ஜாகிரதை வந்து பேசிட்டாரு. ஏன்னா புரட்சி புயல், எழுச்சி புயல், மக்கள் புயல், புயலோ புயல் என்று பேசிட்டாங்க. என்னன்னா ரெண்டு பேருமே பேச்சு புயல். அண்ணன் திருமாவளவனும் சரி வேல்முருகனும் சரி, ரெண்டு பேருமே புரட்சி புயலுங்கிறதோட பேச்சு புயல். சட்டசபையில பேசினா சும்மா டப்பா டான்ஸ் ஆடுங்க. அண்ணன் வேல்முருகன் பேசினா அதிகமாக கேட்பேன் நான். அது மாதிரி திருமாவளவன் எங்கே பேசினா கேட்பேன். என்ன காரணம்னா இந்த வேதாச்சி பாண்டியத்தை பற்றி பேசணும். இந்த படம் பார்த்தா இரவு பறவை வந்து நான் அந்த படத்தை பார்க்கும்போது என்னதான் எடுக்க போறாரு, ஒரு நாலு வருஷமா மூணு வருஷமா கஷ்டப்படுறாரு, எப்படி கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு நடிகை என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து தனியாக வருவார். பாப்பா வாங்க வேலை பண்ண எப்படி இருந்தால் மூணு வருஷமா அந்த படத்தை ஒரு கஷ்டப்பட்டு எடுத்து இன்னைக்கு நிப்பாட்டுக்கார பாருங்க. கடலூர் மாவட்டத்தினாலே உங்களுக்கு ஒரு சொல்றேன், வெள்ளம், புயல், காத்து, மழை என்னன்னா எப்ப பார்த்தாலும் வானிலை அறிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் நாகப்பட்டினம் மாவட்டம், சிறப்பாக வந்து நான் தஞ்சாவூர் மாவட்டம் கொரடாச்சேரி திருவாரூர். எனக்கு அஞ்சு வயசு ஆறு வயசுல பார்த்தீங்கன்னா புயல்னா நாகப்பட்டினம் கொடி ஏற்றிடுவாங்க, மழைனா கொடி ஏற்றிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த மீனவர்களை முழுக்க அப்படியே கடலூர் மக்கள் அப்படியே அற்புதமா எடுத்திருக்காரு. எங்களுடைய சங்கத்து சார்பாக நான் சொல்றேன், மனப்பூர்வமா வேதாச்சி பண்ண நான் மாத்து மா பாராட்டுறேன். என்னன்னா ஒரு தைரியமா யாரோட உதவியும் இல்லாம இண்டிவிஜுவலா அவரே படத்தை எடுக்கும்போது கோயம்புத்தூர்ல பணம் தான் சொல்லி கூட போய் ஏமாத்தி கோயம்புத்தூர்ல சண்டை போட்டு பெரிய பிரச்சனை வந்து வர வச்சு சம்பா பஞ்சாயத்து பண்ணி வர வச்சேன். நினைச்சாலே அவர் அது இருக்கணும் வேதாச்சி பாண்டியன். ஆமா, அதனால பாத்துங்க, இவருடைய முயற்சி தான் இன்னைக்கு கடலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கு. எல்லாருமே கைத்தட்டுங்க. ஏன்னா இவர் ஒரே மனிதன். நல்லா பாருங்க, நான் பேசலாம் பேச மாட்டேன், சும்மா பேச மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். என் சங்கத்தோட ஒவ்வொரு ஆளும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி தான் பேசுவேன். இவர் வருவார் ஒவ்வொரு நாள் தனியே ஏழு மணி எட்டு மணி வந்து நின்று எப்படியாவது ஜெயிக்கிறார். இன்னைக்கு வந்து ஒரு புரட்சி தமிழனையும் ஒரு புரட்சி தமிழன் ரெண்டு பேரும் கூட்டத்தை வச்சு இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிருந்தாருன்னா இந்த படம் கண்டிப்பா அது சக்சஸ் பண்ணு. காரணம்னா நல்லா இருக்கு படம். நீங்க நான் வந்து நான் தான் சொன்ன படம் பார்க்கும்போதே எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், இங்க விடுதலை புலி வந்து ஜக்ரேகல் வந்து மாத்தியாவை சுட்டு போனாங்க நினைக்கிறேன். மாத்தியா தானே, மாத்தியாங்கிறவங்க தான் ஜக்ரே சுட்டு போனாங்க. அப்புறம் நான் வந்து திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில இருக்கேன். அப்ப நாலு மணிக்கு எல்லாரையும் சுட்டுக்கிட்டு வந்து எங்க ஊரு கொரடாச்சேரியில அப்படியே வேதனையில போவாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா யமகால உள்ள இதுல இஞ்சிலாம் திருட்டு போறாங்க. நான் நாலு மணிக்கு எழுந்து பார்த்தா என்னடா அப்படி இவ்வளவு பேர் ஆறு அடிக்கு ஓரான்னு பார்த்தா எல்லாமே விடுதலை புலி ஓடினாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த விடுதலை புலிங்கிற ஒண்ணு இருந்ததுனால்தான் தமிழனுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. அவங்க இந்த அமைதிப்படணும் ஒண்ணு அனுப்பாம இருந்திருந்தா இன்னைக்கு விடுதலை புலி ஈழங்கிறது வந்து என்னைக்குமே அழிஞ்சிருக்க. காரணம்னா அந்த ஈழத்துல கொண்டு போய் அமைதிப்படை விட்டதுனால்தான் இந்த ராஜீவ்காந்தியோட பிரச்சனை வந்துச்சு. இன்னைக்கு வந்து அதெல்லாம் மீறி இன்னைக்கு ஒரு இந்தியாவும் எல்லாம் சப்போர்ட் பண்ணும், தமிழ்நாடு அரசு சப்போர்ட் பண்ண சொல்லி இன்னைக்கு இலங்கை மக்கள் வந்து அப்படியே தத்துரமா எடுத்திருக்காரு வேதாஜி பாண்டியன். ஏன்னா அதிக நேரம் இல்லை, இருந்தாலும் இவருடைய மனசுக்கு இவருடைய எண்ணத்துக்கு இந்த படம் கண்டிப்பா ஓடணும். நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ண காரணம் மீடியா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
தனி மனிதனா நின்று ஜெயிச்சிருக்காரு. எல்லாத்தையும் இவர் தான் போயிருக்காரு. ஒவ்வொரு எடிட்டிங், டப்பிங், டிகே, ஷூட்டிங், கீட்டி ஒரு தனி மனிதன் போய் செத்து பண்ணிக்காரு. அதனால இப்ப ரெண்டு புரட்சி புயலும் பேசுவாங்க, ரெண்டு உடைய பேச்சு புயல் பேசுவாங்க. இந்த படத்தை எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சேருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த வேதாஜி பாண்டியனுக்கு எங்களோட சங்க சார்பாக கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா தனி மனிதன் ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய கடினம்.
செய்கிறார். திரை நட்சத்திரம் மற்றும் தயாரிப்பாளர் மரியாதை செய்யப்படுகிறது. நடன.
தமிழர்களுக்கு எங்கெல்லாம் இந்த பாதிப்புனாலும் தன்னோட அத்தனை வேலையை வந்து நிக்கிற முன்னாடி நின்று தமிழருக்கு உதவி செய்யற அவரை எப்படி கடவுள்னு சொல்றதா, அப்பான்னு சொல்றதா, அண்ணன்னு சொல்றதா எனக்கு தெரியல. திருமாவளவன் அண்ணன் அவர்களை அத்தனை பேரும் கைத்தட்டுங்க. அத்தனை பேரும் ஒரு கைத்தட்டல் கூட இல்லாம இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதர் இருக்கிறனால நம்ம தமிழர்கள் நிம்மதியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கெல்லாம் இடையில ஒரு பத்து வருஷம் முன்னாடி தமிழ் பிரச்சனை, தமிழும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் துணிஞ்சு நின்று எனக்காக போராடி இன்னைக்கு கில்டை காப்பாத்துறது இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழங்கையில இருக்க காரணம் அவங்க மாமனிதர் தான். அதே மாதிரி வேல்முருகன் அண்ணன் அவர்கள், அவர்களுக்கும் வந்து ஏன்னா தமிழர் அப்படின்னா எப்போ அது பிரச்சனை வந்து அத்தனை நேரம் போராடின திருமாவளவன் அண்ணன் அவர்கள், அது வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஜெயிச்சோமா தோத்தமா எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஜெயிப்போம், தமிழர்கள் வாழ வைக்கிறதுக்காக நம்ம வந்து பெட்ரூம் விட்டு வெளியே வந்து படுத்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாம வந்தது யாரா இருந்தாலும் வெளியே வச்சுட்டு நம்ம உள்ள இருக்கணும். உள்ள இருந்து நம்ம நம்மளை நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். இலங்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்ல தமிழர்கள் தான் இருந்தாங்க. அப்புறம் வடநாட்டுல இருந்து வந்து உட்காந்துட்டு அவங்க எல்லாம் விரட்டிட்டு அவங்க உட்காந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் அகதியாக ஆயிட்டாங்க. இப்போ வந்து இந்த படத்தை பற்றி பேசுறேன். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டேன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து டைரக்டருக்கு முதல்ல கை தட்டுங்க. ஏன்னா ஒரு அற்புதமான படம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த இலங்கை தமிழர்கள் பற்றி சொல்லணும்னு ஒரு நினைச்சாங்கல்ல, அதுக்கே ஒரு ஆன்சர், ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா யாருக்குமே அது வரல. பணம் இருக்கிறவங்களாம் பீரோவில் கொண்டு அடுக்கிக்கிட்டே இருக்காங்க, இல்லை அண்டர் கிரவுண்ட்ல எடுக்கிறாங்களா தெரியல. ஆனா பணம் இல்லாதவங்க தமிழர்களை வாழ்த்தணும், தமிழர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த வேதாஜி பாண்டியன் அவர்களும், அந்த தயாரிப்பாளர் அவர்களும், இந்த கேமராமேன் சார் அவர்களும், இல்லை இசையமைத்த இசையமைப்பாளர்களும், எடிட்டர்களும், இதில் தொழில் செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி, ஏன்னா திருமான ரெண்டு மணிக்கு வேற ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கணும், மூணு மணிக்கு ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கணும். அவரை பேச அவர் கடலூர் போனோம், அவர் நாலு மணிக்கு கடலூர்ல இருக்கணும். அதானே உங்க ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வாங்கிக்கிங்க அப்படின்னு கேட்டேன். அந்த தந்தையும் தாயும், தந்தையை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருந்தாங்க, ரொம்ப அற்புதம் இருந்துச்சு. அந்த பாடலாசிரியர் வந்திருக்காங்க, அவருக்கு உண்மையிலே ஒரு கைத்தறி தரலாம். உண்மையிலே சூப்பர். தந்தையை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருந்தாரு. அந்த தாயும் தந்தையை வணங்குங்க.
தயாரிப்பு தமிழ் திரை சேனல். தமிழ் என்பது வெற்றியை குறிக்கும். கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறும் என்று முதலில் நான் வாழ்த்தி, இரவு பறவை என்கிற இந்த திரைப்படத்தை எழுதி இயக்கி பல்வேறு கடினமான சூழலில் பொருளாதார நெருக்கடியில் அருமை சகோதரர் வேதாஜி பாண்டியன் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக தயாரிப்பில் எனது ஊரைச் சேர்ந்த டாக்டர் பாண்டியன் அவர்களும் உதவி செய்து இன்றைக்கு நம்முடைய போற்றுதலுக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், எங்கள் மாவட்டத்தின் மைந்தர், எங்கள் மாவட்டத்தின் பிரதிநிதி, இந்த கதையை நம்முடைய இயக்குனர் அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள் அல்லவா, எழுதி இயக்கியிருக்கிறார்கள் அல்லவா, இதுக்கு உண்மையிலேயே செயல் வடிவம் தர வேண்டும் என்றால் அது தமிழக சட்டமன்றத்தால் முடியாது, இந்திய நாடாளுமன்றத்தால் தான் முடியும். தென்னிந்தியா முழுக்க சொந்தம் கொண்டாடுறவன் ஒரு துரும்பை கூட உங்கள் மீது படாது, நீங்க கவலையே பட வேண்டாம், அச்சமே பட வேண்டாம். அதனால தொலைபேசியில் அடிக்கடி அண்ணன் பேசுவாங்க, வாழ்த்துவாங்க. தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பா நிகழ்ச்சிகளை நாங்கள் முன்னெடுக்க போது எங்க தென் தமிழ்நாட்டின் தமிழன் திருநெல்வேலி எதில் வீரம் என்று உங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடாது. அதனால இனி உங்கள் வாயால் வந்தேரிகளாலோ அல்லது வேறு நபர்களாலோ உங்கள் உயிருக்கு அச்சம் பயம் என்கிற வார்த்தை வரக்கூடாது, நாங்கள் இருக்கிறோம் என்பதை முதலில் பதிவு செய்து யாரும் கோபித்துக் கொள்ளாதீர்கள். அதுபோன்று இந்த எனக்கு வந்து வந்து அமர்ந்த உடனேயே அந்த பாட்டு, அது குறிப்பா நான் பலையும் கொண்டு வான்புலிகள் என்று சொல்லக்கூடிய விமானப்படை, தரப்படை, கப்பல் படை என்று அத்தனை படை கொண்டு ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலக அரங்கில் விடுதலைக்கு போராடியது என்று சொன்னால் அது எம் தமிழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவன் தலைமையிலான அந்த விடுதலை புலிகளின் இயக்கம். உறவுகள் உலகம் முழுவதும் வாழ்கின்றார்கள். கனடாவில் ஒரு ஈழத்தமிழர் இன்றைக்கு அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் வாழ்த்துக்களை இந்த நிகழ்ச்சியின் சார்பாக சொல்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பல உயர்ந்த பதவிகளை வைக்கிறார்கள். ஆனா இந்தியா எமது தாய்நாடு. பன்னெடுங்காலத்திற்கு முன்பு கடல்களால் பிரிக்கப்பட்ட என் ஈழம் என்கிற ஒரு தேசம், அந்த தேசத்தின் உறவுகள் இந்த மண்ணில் எவ்வளவு வலியோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கும் காலையில பத்து மணிக்கு வெளியில வேலைக்கு போயிட்டு மாலை ஆறு மணிக்குள்ள சிறப்பு முகாம் முகாமுக்குள்ள திரும்பல அப்படின்னா கியூ பிரான்ச் அடுத்த நிமிஷம் அங்க போய் நிற்பாங்க. இதையெல்லாம் நான் கூட அங்க திருமாவட்ட வழியோட சொன்னேன். பதினோரு முறை இந்த மக்கள் படுகின்ற துன்பம் துயரங்களை குறித்து நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சரை சந்தித்து கடந்த சில மாதங்களில் பேசியிருக்கிறேன். சாணி இல்லையா, உறவுகள் இல்லையா, எப்படி வாழ்ந்த எம் இனம், அந்த இனம் இங்கு வந்து இவ்வளவு ஒரு துன்பத்தோடு துயரத்தோடு வாழ்கின்ற இந்த வழிகளை எல்லாம் எடுத்து பல திரைப்படங்கள் வெளியிடுவதற்கு முயற்சித்த போது ஒன்றிய அரசு சென்சார் நிறுவனம் தடை செய்தது, தடுத்து வைத்தது. கண்டிப்பாக இதற்கு சென்சார் வாங்கியாச்சு. நான் வந்த உடனே பக்கத்துல இருந்த நம்ம தயாரிப்பாளர் கேட்டேன், வாங்கியாச்சு அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னாரு. ஏன்னா நானும் அண்ணன் திரும்ப ஏற்கனவே இதே இடத்துல ஒரு படத்துக்கு வந்தேன். அந்த இயக்குனர் பட்ட வலிகள் வேதனைகளுக்காக, ஆமா தோழர் சேகுவாரா, அதற்காக நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துறோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அண்ணங்கிட்ட அனுமதி வாங்கி நான் அறிவிச்சேன். கோயில்கள் மீதும் எம் இஸ்லாமியர்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் தொழில் செய்த இல்லங்கள் மீதும் உலகத்தால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு கொலை செய்தான். இந்த வழிகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்.
ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க மத்திய கவர்மெண்ட்ல. எல்லாருமே வாய் வழியா பேசக்கூடிய ஒரு விஷயத்த நான் ஒரு திரைப்படமா எடுத்து இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல எடுத்திருக்கேன். இதெல்லாம்.
இன்றைக்கும் அந்த கலைகளை கையளிக்கிறார்கள். தூய தமிழ்களை தமிழ் பள்ளிகளை உருவாக்கி கற்றுத் தருகிறார்கள். ஆனால் இந்த மண்ணில் இந்த அகதிகளை தமிழ்நாடு அரசு ஏறெடுத்து பார்க்க வேண்டும். முதலமைச்சர் பார்த்து சில நடவடிக்கைகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றிய ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை தான் என்றும் அதற்கு ஒற்றை தீர்வு பொது வாக்கெடுப்பினூடாக தமிழீழ அரசை உருவாக்கி தர வேண்டும் என்கிற கோரிக்கையும், அதுபோன்று சிறப்பு முகாம் மூடப்பட வேண்டும். அது கூட இந்த இரட்டை குடியுரிமை ஒன்றிய அரசு மோடி எதற்கு ஒரு திட்டம் பேசிட்டு இருக்கிறதா கூட நாங்க கேள்விப்பட்டோம். தனி அமைச்சர்களாம் உருவாக்குவோம், நாங்க பார்த்துப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒருவேளை நம்முடைய ரெண்டு பாண்டியன், தயாரிப்பாளர் பேரும் பாண்டியன், இயக்குனர் பேரு பாண்டியன், ரெண்டு பாண்டிய மன்னர்களுடைய இந்த உருவாக்கத்தில் இருக்கிற இந்த படம் வெளிவந்த பிறகாவது இந்திய நாட்டை ஆடுற அந்த மோடிஜி அவர்களே இந்த இரட்டை குடியுரிமைனாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அமெரிக்கா கொண்டு வந்து தீர்மானத்தை நீர்த்து போக செஞ்சீங்க, அதுக்கெல்லாம் நான் வரல. எனக்கு அந்த ஒரு பாட்டிலேயே இந்த படத்தை பிடித்திருக்கிறது. ஒரு சின்ன